வணக்கம் மக்களே! இந்த வீடியோல நம்ம சில பங்குகள் பற்றியான அப்டேட் எல்லாம் வந்து டிஸ்கஸ் பண்ண போறோம். அது போக நம்ம நண்பர்கள் பார்த்தீங்கன்னா, சில ஜென்ரலான கொஸ்டின வந்து கேட்டிருந்தாங்க. அத பற்றியும் நம்ம பார்க்க போறோம். பல நண்பர்கள் கிட்ட இருந்து இந்த ஒரு கேள்வி வந்திருக்கு. ஸோ ஒண்ணு பார்த்தீங்கன்னா, மியூச்சுவல் ஃபண்ட்ஸ் பத்தியான ஒரு கேள்வி. இன்னொன்னு பார்த்தீங்கன்னா, என்னால மாசம் வந்து ஒரு 5000 தான் வந்து முதலீடே வந்து பண்ண முடியும். ஸோ அதுக்கேற்ற மாரியான ஒரு பிளான வந்து நீங்க எக்ஸ்பிளைன் பண்ணுங்க அப்படின்னு வந்து கேட்டிருந்தாங்க. ஸோ அதையும் வந்து நம்ம டிஸ்கஸ் பண்ணுவோம். இன்னொரு நண்பர் என்ன கேட்டிருந்தாருன்னா, ஸோ இப்போ உங்களுக்கு எப்படி வந்து டைம் கிடைக்குது? ஒரு பக்கம் நீங்க ஒர்க்கும் பண்றீங்க, இன்னொரு பக்கம் ஸ்டாக் அனாலிசிஸ் பண்றீங்க, இன்னொரு பக்கம் வீடியோவும் வந்து போடுறீங்க. எப்படி டைம் இருக்கு அப்படின்னு கேட்டாங்க. ஸோ இது எல்லாமே பார்த்தீங்கன்னா, ஒண்ணுக்கு ஒண்ணு ஒன்றிணைந்து இருக்கக்கூடிய ஒரு விஷயங்கள் தான். ஸோ இது எப்படிங்கிறத நம்ம இப்போ டிஸ்கஸ் பண்ணுவோம். ஸோ மொதல் நம்ம பார்க்க போறது பார்த்தீங்கன்னா, என்கிட்ட வந்து 5000 தான் வந்து இருக்கு. ஸோ என்னால வந்து எப்படி முதலீடு பண்ண முடியும் அப்படிங்கிற கேள்வியை தான் நம்ம பார்க்க போறோம். ஸோ இப்போ 5000 வச்சு டைரக்ட் ஸ்டாக் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணலாமா அப்படின்னு கேட்டா, டெஃபினட்டா வந்து நம்ம பண்ணவே முடியாது. ஸோ பண்றதுல ரொம்ப சிரமம் பார்த்தீங்கன்னா இருந்துட்டு வந்துட்டுருக்கு. ஸோ 5K வச்சு பெரிய ஒரு வெல்த்தை நம்ம இண்டிவிஜுவல் ஸ்டாக்ல கிரியேட் பண்ண முடியுமானா, கண்டிப்பா முடியாது. ஏன்னா ஸோ நம்ம இருக்கக்கூடிய அமௌண்ட்டே ஒரு 5000 தான். ஸோ இப்போ இருக்கக்கூடிய சூழ்நிலையிலேயே நமக்கு பல ஆப்பர்ச்சுனிட்டிஸ் வந்து வந்துட்டுருக்கு. இந்த 5000 நம்ம கரெக்டாக அலோகேட் பண்ண முடியுமானா முடியாது. இப்போது இண்டிவிஜுவல் ஸ்டாக்லேயே நமக்கு ஏதாவது ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி ஏற்பட்டாலும் கூட, ஸோ அந்த இடத்துல நம்ம பெருசாக வந்து வாங்க முடியாது. இறங்க இறங்க நம்ம வாங்கினாலும் ஸோ சரியான இறக்கத்தில் நம்ம வாங்குறதுக்கான பணம் நம்மக்கிட்ட இருக்காது. ஒன்று நம்ம வாங்குவோம். ஸோ வாங்கினதுக்கப்புறம் திரும்ப ஒரு டவுன்ஃபால் ஆனதுக்கப்புறம் அந்த 5000 அவ்வளோதான் முடிஞ்சு போச்சு. ஸோ இன்னும் ஒரு பெட்டரான ப்ரைஸில் வரும்போது நம்மளால் வாங்க முடியாது. அடுத்த மாதம் அகெயின் நமக்கு ஒரு 5000 வந்து கிடைக்கும். ஸோ அந்த 5000 போடலாம்னு நினச்சா அப்போ அந்த பங்கு திரும்ப ஒரு ஏற்றத்தை வந்து கொடுத்துருக்கும். ஸோ இது பார்த்திங்கன்னா நார்மலாக ரீட்டைல் இன்வெஸ்டர்ஸ் ஃபேஸ் பண்ணக்கூடிய ஒரு இஷ்யூ. பட் இருந்தாலும் அது இப்போவும் வேல்யூ அப்படின்ட்டு பலரும் வந்து அதே பங்கில் முதலீடு பண்ணுவாங்க. ஸோ இதனால் ஒரு பெரிய வெல்த்தை நம்ம க்ரியேட் பண்ணவே முடியாதுங்கிறது என்னுடைய கருத்து. மாறா ஸோ இந்த 5000 நம்ம எந்த இடத்துல வந்து கரெக்டாக யூட்டிலைஸ் பண்ண முடியும்னா ஒரே இடம் தான், அது mutual fund. So mutual fund நம்ம பார்த்து வந்து செலக்ட் பண்ணணும். ஸோ நம்ம வந்து மியூச்சுவல் ஃபண்டில் முதலீடு பண்ணுறதுக்கு முன்னாடியே நம்ம யோசிச்சுக்கணும். அதாவது குறுகிய, அதாவது கொஞ்சமாக பணம் வச்சுட்டு இருக்கக்கூடிய ரீட்டைல் இன்வெஸ்டர் வந்து முடிவு பண்ணிக்கணும். நமக்கு மியூச்சுவல் ஃபண்டு தானா அப்படின்ட்டு நம்ம ஃபிக்ஸ் பண்ணிக்கணும். ஸோ ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா மியூச்சுவல் ஃபண்டை அனாலிசிஸ் பண்ணிவிட்டு ஸோ இந்த ஃபண்டு நமக்கு லாங் டேர்முக்கு சரியாக இருக்குன்ட்டு தொடர்ந்து அந்த இடத்துல முதலீடு பண்ணலாம். இல்லை அப்படின்னா ஸோ நான் வந்து ஸ்டாக்கு தான்ப்பா, ஸோ என்ன தான் நான் கம்மியாக சம்பாரித்தாலும் நான் வந்து டேரெக்டாக வந்து இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணக்கூடிய அளவுக்கான என்கிட்ட கெப்பாசிட்டி இருக்குது அப்படின்ட்டு நம்ம ஃபீல் பண்ணால் ஸோ அந்த 5000 எடுத்து நம்ம ஸோ ஒரு ஏதாவது ஒரு நார்மலாக ஒரு சேஃபான ஒரு ஃபண்டில் தூக்கி போட்டு அது ஒரு பக்கம் வளரும். ஸோ நல்ல ஒரு ஆப்பர்ச்சுனிட்டிக்காக நம்ம வெயிட் பண்ணி முதலீடு பண்ற மாரி வந்து இருக்கும். ஸோ மந்த்லி வந்து 5,000 நம்ம போட்டோம்னா, வருஷத்துக்கு ஒரு 60,000 நம்ம சேர்த்திருவோம். 2 வருஷத்துக்கு கிட்டத்தட்ட ரூ. 1,20,000 கிட்ட நம்ம வந்து சேர்த்தி வச்சுருவோம். ஸோ இந்த 1,20,000 ஸோ நம்ம ஈஸியா பார்த்தீங்கன்னா யூட்டிலைஸ் பண்ண முடியும். ஸோ அப்ப நமக்கு ஆப்பர்ச்சுனிட்டி வரும். ஸோ ஆப்பர்ச்சுனிட்டி வரும்போது அந்த இடத்துல நம்ம ஸ்ப்ளிட் பண்ணி ஒரு லம்சம் பணத்த முதலீடு பண்றதுக்கான வாய்ப்பு வந்து ஏற்படும். ஸோ இந்த மாரி தான் வந்து நம்ம பிளான் பண்ணிக்கணும். ஸோ 5,000 மட்டும் வச்சு நம்ம மந்த் ஆன் மந்த் நம்ம பங்குகள்ல டைரக்ட்டா முதலீடு பண்றது. கொஞ்சம் கொஞ்சமா வாங்கி நான் பெருசா வெல்த்த கிரியேட் பண்ண போறேன் அப்படின்னு நம்ம நெனைச்சோம்னா, ரிட்டர்ன் டெஃபினட்டா வந்து வராது. ஸோ நீங்க கொஞ்சமா இன்வெஸ்ட்மென்ட் பண்ண இடத்துல நல்ல ரிட்டர்ன் வந்திருக்கும். அது ஒரு 60%, 70% ரிட்டர்ன் கிடைச்சிருக்கும். ஆனா நம்ம ரொம்ப சொற்பமான பணத்த தான் முதலீடு பண்ணியிருப்போம். இதனால ஆக்சுவலா ஏதாச்சும் ஒரு பெனிஃபிட் இருக்குமான்னு கேட்டா இருக்காது. ஆனா பெர்சன்டேஜ் வைஸ் பார்க்கும்போது உங்களுக்கு அது நல்ல ரிட்டர்ன் குடுத்த மாரியான ஒரு பிம்பத்த ஏற்படுத்தும். அடுத்தடுத்து நம்ம பண்ணக்கூடிய முதலீடு வெற்றிய குடுக்கும் அப்படிங்கிற ஒரு பிம்பத்த ஏற்படுத்தி நம்ம கடைசி வரைக்கும் ஒரு நல்ல வளராம குண்டுச்சட்டிக்குள்ளேயே குதிரை ஓட்டுற ஒரு ஸ்டைல்ல தான் தொடர்ந்து வந்து பயணம் பண்ணிட்டு இருப்போம். அதனால ஸோ ஃபர்ஸ்ட்டே நீங்க முடிவு பண்ணிக்கணும் முதலீடு பண்றதுக்கு. ஸோ நான் அப்படின்னு பார்க்கும்போது, ஸோ இந்த 2 வழியும் வந்து ஃபாலோ பண்ணல. நான் மியூச்சுவல் ஃபண்ட்ஸ் முதலீடு பண்ணுனேன். பட் இந்த மாரி ஸோ தொடர்ந்து வந்து நம்ம மியூச்சுவல் ஃபண்ட்ஸ்ல தான் இருக்கணும் அப்படின்ட்டு நான் முதலீடு பண்ணல. ஸோ நான் வந்து ட்ரேடிங் அதிகமா பண்ணுனேன். ஸோ ட்ரேடிங் பண்றதுக்கான டைம் எனக்கு இருக்கு. ஸோ அதுவும் நான் ஸ்விங் ட்ரேட் தான் பண்ணேனே தவிர, ஆப்ஷன் ட்ரேட் பக்கம் வந்து நான் எட்டி கூட வந்து பார்க்கல. ஸோ இப்போ நம்ம பெரும்பாலும் ஸ்விங் ட்ரேட பத்தியெல்லாம் டிஸ்கஸ் பண்றதில்ல. ஸோ காலத்துக்கு தகுந்த மாரி நம்ம ஆக்ட் பண்றதுக்கு நம்ம தெரிஞ்சுக்கணும். ஸோ அதத்தான் வந்து நான் பண்ணேன். ஸோ என்னைக்கு எனக்கு ஆப்பர்ச்சுனிட்டி மார்க்கெட்ல வளமா இருந்ததோ, அப்போ வந்து நான் ட்ரேடிங் மூலியமா என்னுடைய கேப்பிட்டல நான் இன்னும் வந்து பெருக்குனேன். ஸோ ட்ரேடிங் அப்படின்னாலே ஆப்ஷன் அது வந்து தவறு அப்படின்ட்டு ஒரு பக்கம் வந்து சொல்லுவாங்க. ஸோ ஆப்ஷன் ட்ரேடிங் பண்றது டெஃபினட்டா தவறு. பட் ஸ்டாக்ல நம்ம பண்றதுல எந்த ஒரு தவறும் இல்ல. மார்க்கெட் சென்டிமெண்ட்ட பொறுத்தவரைக்கும். அதே மாரி உங்களுக்கும் அத ஹேண்டில் பண்ண தெரியணும். ஒரு பக்கம் ட்ரேடிங் பண்றது தவறுன்பாங்க. ஒரு பக்கம் டைரக்ட் ஸ்டாக் இன்வெஸ்ட்மென்ட் வந்து ரீட்டெயில் இன்வெஸ்டர் பண்றது தவறுன்பாங்க. இன்னொரு பக்கம் மியூச்சுவல் ஃபண்ட்ல வந்து முதலீடு பண்றதே தவறு அப்படின்பாங்க. ஸோ ஒவ்வொருத்தவங்களோட பார்வையில ஒவ்வொரு விதமான முடிவு பார்த்தீங்கன்னா, சரியா வந்து தெரியலாம். ஆனா நீங்க எந்த வழியில போணும் அப்படிங்கிறத நீங்க தான் வந்து டிசைட் பண்ணணும். ஸோ எனக்கு புடிச்சத நீங்க பண்ண முடியாது. ஸோ இன்னொருத்தவங்களுக்கு புடிச்சத நான் பண்ண முடியாது. ஸோ இத வந்து நம்ம கிளீனா வந்து தெரிஞ்சு வச்சுக்கணும். ஸோ இதெல்லாம் நம்ம பண்ணணும்னா டைம் பார்த்தீங்கன்னா, கணக்கே இல்லாம செலவு பண்ணணும். ஸோ உங்களுடைய அன்றாட ஒரு என்ஜாய்மென்ட் எல்லாம் பார்த்தீங்கன்னா, தியாகம் பண்ணக்கூடிய ஒரு சூழ்நிலை வந்து ஏற்படும். ஏன்னா, ஸோ சும்மா எதுவுமே வந்து கிடைச்சிராது. ஸோ நம்ம அதுக்கான ஒரு ஒர்க்க போட்டா மட்டும் தான், அதற்கான ஒரு பலன் வந்து நமக்கு கிடைக்கும். ஸோ நம்ம பாட்டுக்கு ஜாலியா பசங்க கூட சேர்ந்து சுத்திட்டு இருக்கோம். இல்லன்னா எங்கேயாச்சும் ஒரு பக்கம் அவுட்டிங் போறோம். ஸோ சாட்டர்டே, சண்டேவ என்ஜாய் பண்றோம். 2 நாள் லீவ் அப்படின்ட்டு மார்க்கெட்டுக்கும் லீவ் விட முடியாது. ஸோ பேக் எண்ட்ல நம்ம தொடர்ந்து மார்க்கெட் லீவா இருந்தாலும் ஒர்க் பண்ணிட்டே தான் வந்து இருக்கணும். என்னத்தங்க நீங்க ஒர்க் பண்ணுவீங்க? என்னத்த தான் நியூஸ் பார்க்குறதுங்கிறது மட்டும் கிடையாது. ஸோ ஒரு பங்க எடுத்து வச்சு டீப்பா வந்து நம்ம ஸ்டடி பண்றதுக்கு ஆரம்பிக்கணும். ஸோ அந்த இடத்துல சில கன்விக்ஷனை ஏற்படுத்தி என்ன மாரியான ஒரு பிளான பில்ட் பண்ணணுங்கிற பல விஷயங்கள வந்து நம்ம பண்ணணும். ஸோ இதெல்லாம் நம்ம பண்ணுனா மட்டும் தான் நல்ல சக்சஸ் கிடைக்கும். இது எல்லாத்துக்கும் டைம் பார்த்தீங்கன்னா கசகசன்னு எடுத்துக்கும். ஸோ கொஞ்சம் நஞ்சம் டைம் எடுத்துக்காது.
ரொம்பவே வந்து டைம் எடுத்துக்கும். இதெல்லாம் வந்து உங்களால் ஸ்பெண்ட் பண்ண முடியுமா அப்படிங்கிறதையும் நீங்கள் டெஃபினட்டாக வந்து பார்க்கணும். ஸோ மார்னிங் எந்திரிச்சதுலேருந்து ஆஃபீஸ் ஒர்க்கிலிருந்து ஸோ நைட்டு பார்த்தீங்கன்னா எப்படியும் ஒரு 12 to 12:30ங்கிற வரைக்கும் பார்த்தீங்கன்னா நான் ஒர்க் பண்ணிகிட்ருக்கேன். ஸோ இப்போது இதுக்கு முன்னாடி ஜாலியாக இருந்தாச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா ஒர்க் பண்ணுறதுக்கான ஒரு நேரம். ஸோ தொடர்ந்து பார்த்தீங்கன்னா வேலை அப்படிங்கிறது நடந்துகிட்ருக்கு. ஸோ பிரேக் அப்படிங்கிறதே ஸ்டாக் இன்வெஸ்ட்மெண்ட்டில் நான் விட்டதே இல்லை. ஸோ ஒன்று சைனா மார்க்கெட்டில் வாய்ப்பு இருக்கா, அமெரிக்கா மார்க்கெட்டில் என்ன நடக்குது, ஸோ நம்ம மார்க்கெட்டில் என்ன நடக்குது, ஸோ என்னென்ன பங்குகள் இருக்குது, புதுசாக ஒரு பங்கு கண்ணில் படும், அந்த பங்கை எடுத்து வச்சு நம்ம ஸ்டடி பண்ண ஆரம்பித்தாலே அதுக்கே வந்து டைம் எடுத்துக்கும். யூஎஸ் மார்க்கெட்டில் இன்னும் நம்ம எடுத்துக்கிட்டால் அதுக்கும் வந்து டைம் எடுத்துக்கும். ஸோ இது எல்லாத்துக்கும் வந்து நீங்கள் டைம் ஸ்பெண்ட் பண்ணணும், அதுக்கான ஆர்வம் உங்ககிட்ட இருக்கணும். ஸோ இருந்ததுன்னா இப்போ நம்ம இந்த இண்டிவிஜுவல் ஸ்டாக் எப்படி நம்ம பண்ணுறது, மியூச்சுவல் ஃபண்ட் யாருக்கு சரியானதுங்கிறதுக்கான ஒரு பதில் உங்களுடைய உழைப்பில் இருந்தே வந்து கிடச்சிருங்கிறத இந்த இடத்துல நான் தெரியப்படுத்திக்கிறேன். ஸோ முடிஞ்ச அளவுக்கு க்ளீனாக வந்து பேசியிருப்பேன் அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஸோ மேபி சந்தேகம் இருந்தால் ஒன்றும் பிரச்சனை இல்லை, புதுசாக வரவங்களுக்கு டெஃபினட்டாக இருக்கத்தான் செய்யும். நம்ம அப்பப்போ டைம் கிடைக்கும்போது இதை பற்றியெல்லாம் வந்து டிஸ்கஸ் பண்ணுவோம். ஸோ சரியான ஒரு முடிவு உங்கள் கையில் தான் வந்து இருக்குது. ஸோ மியூச்சுவல் ஃபண்டாக இருந்தாலும் சரி, ஸ்டாக்காக இருந்தாலும் சரி, முதலையே டிசைட் பண்ணணும். அதற்கான உழைப்பை போடுறதுக்கு நீங்கள் தயாராகவும் வந்து இருக்கணும். ஸோ இதை மட்டும் ஞாபகம் வச்சுக்கோங்க. ஸோ இப்போ வந்து நம்ம இந்த இன்னைக்கு டேயில் இருக்கக்கூடிய அப்டேட்டை பற்றி டிஸ்கஸ் பண்ணுவோம். ஃபஸ்ட்டு நம்ம பார்க்க போகிறது Adani குரூப் பற்றியான ஒரு அப்டேட் தான். ஸோ இப்போது லஞ்ச புகார், அமெரிக்காவில் வந்து லஞ்ச புகார் SEC பார்த்தீங்கன்னா ஃபைல் பண்ணியிருக்காங்க. ஸோ அதில் சில சம்மன் அனுப்புறதுக்கான ஒரு அப்ரூவலையும் பார்த்தீங்கன்னா கோர்ட் கிட்ட கேட்டிருக்கிறதாவும் ஒரு டேட்டா வந்திருக்கு. இதனால் Adani குரூப் ஆஃப் ஸ்டாக்ஸ் பார்த்தீங்கன்னா ஒரு வீழ்ச்சியை வந்து சந்திச்சிருக்கு. பட் அவங்க ஒரு கிளாரிஃபிகேஷன் கொடுத்துருக்காங்க, நாங்கள் இதில் எந்த வகையிலையும் ஈடுபடலை அப்படின்னு தான் சொல்லியிருக்காங்க. பட் இது எப்போவோ 2024 நடந்த ஒரு விஷயம், இப்போ வரைக்கும் பார்த்தீங்கன்னா இது ஓடிட்டு இருக்கு. ஸோ திரும்ப இது Adani குரூப் ஆஃப் பங்குகள் ஒரு சரிவை வந்து சந்திச்சதுன்னா அது என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு பெட்டரான ஒரு ஆப்பர்ச்சுனிட்டியாக இருக்கும் அப்படின்னு தான் நான் எக்ஸ்பெக்ட் பண்ணுறேன். ஆனால் போன டைம் விழுந்தது பார்த்தீங்களா, அந்த மாதிரி வந்து விழுகணும். ஸோ அந்த மாதிரி கீழே விழுகும்போது எடுக்கக்கூடிய முடிவு பார்த்திங்கன்னா தரமாக வந்து இருக்கணும். ஸோ உங்களை எடுக்கணும் அப்படின்னு நான் வந்து சொல்லலை, நான் எடுப்பேன். நான் மேபி அந்த மாதிரி பெரிய ஒரு கிராஷ் நடந்ததுன்னா அப்போ வந்து இதில் இருக்கக்கூடிய ஆப்பர்ச்சுனிட்டிஸை வந்து நம்ம டெஃபினட்டாக வந்து எக்ஸ்ப்ளோர் பண்ணலாம். ஸோ Adani அப்படின்ட்டு கண்ணை மூடிட்டு போன டைம் பண்ண மாதிரியான ஒரு தவறை திரும்ப வந்து நான் டெஃபினட்டாக பண்ண மாட்டேங்கிறத இந்த இடத்துல ஷோராக வந்து நான் சொல்லிக்கிறேன். ஸோ அடுத்தது பார்த்தீங்கன்னா அல்ட்ராடெக் சிமெண்ட், இந்த Adani குரூப் நேற்று விழுந்தனால ஸோ ஏசிசியும் பார்த்தீங்கன்னா கீழே விழுந்திருந்தது. பட் ஏசிசி ஒரு 3% வரைக்கான ஒரு சரிவை வந்து கொடுத்துருந்தது. இப்போது அல்ட்ராடெக் சிமெண்ட்டோட ரிசல்ட் வந்திருக்கு. நம்பர்ஸ் பார்க்கும்போது இந்த காலாண்டில் நல்லா இருக்குது. Quarter on quarter year on இயரை beat பண்ணியிருக்கு. 1729 கோடி இந்த காலாண்டில் ப்ராஃபிட்டாக வந்து போஸ்ட் பண்ணியிருக்காங்க. 27% வந்து ரைஸ் ஆயிருக்கு. அது மட்டும் இல்லை, வால்யூமும் பார்த்தீங்கன்னா இன்க்ரீஸ் ஆயிருக்கு. ஸோ 15% வரைக்கும் வால்யூம் குரோத் நடந்திருக்கு. இது அல்ட்ராடெக்கை பொறுத்த வரைக்கும் ஒரு நல்ல செய்தி. ஸோ இதே ஒரு பர்ஃபார்மன்ஸ் ஏசிசி கொடுத்தாலே போதுமான ஒன்று நான் நினைக்கிறேன். ஸோ இது ரெண்டாவது ஒரு டைம் வந்து நான் ஏசிசியில் அக்யூமுலேட் பண்ணேன். அதுக்கப்புறம் இன்னும் எதுவும் பண்ணலை. மேபி ஃபர்தர் ஃபால் நடந்ததுன்னா அப்போ வந்து அக்யூமுலேட் பண்ணுறதை பற்றி நான் திங்க் பண்ணுவேன். ரிசல்ட் பார்ப்போம். ரிசல்ட் அப்போ திரும்ப நம்ம ஏசிசியை பற்றி டிஸ்கஸ் பண்ணலாம். அடுத்தது பார்த்திங்கன்னா கரூர் வைஸ்யா பேங்க்கோட ரிசல்ட் வந்திருக்கு. ஸோ அருமையான ஒரு பர்ஃபார்மன்ஸை பார்த்தீங்கன்னா இந்த கரூர் வைஸ்யா பேங்க் வந்து டெலிவர் பண்ணியிருக்காங்க. அவங்களுடைய நெட் ப்ராஃபிட் இந்த காலாண்டில் 39% உயர்ந்திருக்கு. அசட் குவாலிட்டியும் இம்ப்ரூவ் பண்ணியிருக்காங்க. லாப வளர்ச்சியும் இப்போ கொஞ்சம் கணிசமாகவே வந்து அதிகரிச்சிருக்கு கரூர் வைஸ்யா பேங்க்குக்கு. இதெல்லாம் பார்த்திங்கன்னா நல்ல ஒரு பாசிட்டிவான ஒரு விஷயமா தான் தெரியுது. பட் தொடர்ந்து பார்த்திங்கன்னா அவங்களுடைய பர்ஃபார்மன்ஸ் ரொம்பவே அருமையாக வந்து இருந்துட்டு வந்துட்டுருக்கு. போன காலாண்டுக்கும் இந்த காலாண்டுக்கும் இருக்கக்கூடிய டிஃப்ரெண்ட் பாருங்கள், கிட்டத்தட்ட 120 கோடி கிட்ட லாபம் பார்த்திங்கன்னா அதிகரிச்சிருக்கு. ஸோ இயர் ஆன் இயர் கூடலாம் கம்பேர் பண்ணும்போது ஒரு 220 கோடி கிட்ட பார்த்திங்கன்னா இவங்களுடைய லாபம் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. அருமையான ஒரு பர்ஃபார்மன்ஸை இந்த காலாண்டில் கரூர் வைஸ்யா பேங்க் பார்த்திங்கன்னா டெலிவர் பண்ணியிருக்காங்க. அசட் குவாலிட்டியும் தொடர்ந்து பார்த்திங்கன்னா இம்ப்ரூவ் ஆகிட்டு வந்துட்டு இருக்கிறதும் இந்த கேவிபியை பொறுத்த வரைக்கும் ஒரு பாசிட்டிவான ஒரு விஷயம்தான். ஸோ இதில் சில தவறான தகவலும் பார்த்திங்கன்னா நமக்கு சில இடத்துல இருந்தெல்லாம் வரும். ஸோ என்னென்னா, இந்த இப்போ கரூர் வைஸ்யா பேங்க் பார்த்திங்கன்னா ஒரு டைமில் ரொம்பவே வந்து அசட் குவாலிட்டியில் ஒஸ்ட்டாக இருந்த ஒரு பேங்க்கு. ஸோ அந்த டைமில் அது யாரோட டென்யூர்னு பார்த்தீங்கன்னா பிஆர் சேஷாஸ்திரியோட டென்யூர் தான். அது வந்து சவுத் இந்தியன் பேங்க்கோட சிஇஓவாக இப்போ இருக்கக்கூடியவரோட டென்யூரில் கரூர் வைஸ்யா பேங்க்கோட அசட் குவாலிட்டி ரொம்பவே ஒஸ்ட்டாக போச்சு. பட் இப்போ என்ன ஒரு கற்பித்தல் இருக்குன்னா, ஸோ அவர் தான் வந்து இந்த கஷ்டத்தில் இருக்க பேங்க்கை வந்து தூக்கி நிறுத்தினாருன்னாங்க. பட் அப்படியெல்லாம் இல்லை. அவரோட டென்யூர் முடிகிறதுக்கு முன்னாடியே ஒரு 5 மாதம் முன்னாடியே கேவிபியோட அந்த தலைவர் பொசிஷனை பார்த்தீங்கன்னா ரிசைன் பண்ணிவிட்டு பர்சனல் ரீசன் அப்படின்ட்டு வெளியே ஓடினார். இதை பற்றி நம்ம இதுக்கு முன்னாடி கூட டிஸ்கஸ் பண்ணியிருக்கோம். ஸோ அப்போ வந்து ஒரு தலைவர் ரமேஷ் பாபு அப்படிங்கிறவர் இப்போ அவர் 3வது டென்யூரில் வந்து இருக்கார். ஸோ இப்போ வரைக்கும் பார்த்திங்கன்னா இந்த கரூர் வைஸ்யா பேங்க்கை தரமாக பார்த்திங்கன்னா லீட் பண்ணி கொண்டு போயிட்டு இருக்காங்க. ஸோ இவர் பார்த்திங்கன்னா 40 வருஷமாக எஸ்பிஐயில் வந்து வேலை செஞ்சுருக்காங்க. இந்த கரூர் வைஸ்யா பேங்க்கில் வேலையை விட்டு நிற்கிறதுக்கு முன்னாடி, அதாவது வேலைக்கு ஜாயின் பண்ணுறதுக்கு முன்னாடி இந்த எஸ்பிஐயில் பார்த்திங்கன்னா டெப்புட்டி பொசிஷனில் மேனேஜிங் டைரக்டரில் வந்து இருந்திருக்காரு. அதே மாதிரி சிஓஓவாகவும் எஸ்பிஐயில் வந்து இருந்திருக்காரு. ஸோ அங்கே ஒரு தலைமை பொறுப்பில் இருந்து இங்கே வந்து எம்டி சிஇஓவாக வந்து மாறி பேங்க்கை தரமாக வந்து வழிநடத்தி கொண்டு போய் அருமையான ஒரு லாப வளர்ச்சிக்கு கொண்டு போய் விட்டுருக்காரு. ஸோ அதே மாதிரி அவங்களுடைய அசட் குவாலிட்டியும் சூப்பராக மாற்றி ஒரு தரமான ஒரு ஸ்டேபிளான ஒரு வங்கியாக இந்த கேவிபியை மாற்றினதில் மிக பெரும் பங்கு இந்த ரமேஷ் பாபுக்கு இருக்குது. 3வது டென்யூராக பார்த்தீங்கன்னா இவர் இந்த பேங்க்கை வழிநடத்தி வந்து கொண்டு போகிறாங்க. 2020ல் வந்து ஜாயின் பண்ணார். ஜூலை மாதம் வந்து ஜாயின் பண்ணார். இப்போ பார்த்தீங்கன்னா 2026 வந்தாச்சு. இன்னும் ஒரு 3 வருடத்துக்கு பார்த்தீங்கன்னா இவர் தான் இருக்க போகிறாரு அப்படின்ட்டும் நமக்கு வந்து தகவல் கிடச்சிருக்கு. ஸோ இவரோட டென்யூரில் இன்னும் ஒரு நல்ல வளர்ச்சியை கேவிபி அடையும் அப்படின்ட்டு நம்ம எதிர்பார்க்கலாம். பட் இதெல்லாம் வந்து ஆரம்பத்திலேயே நம்ம ஐடென்டிஃபை பண்ணணும். ஸோ ஆரம்பத்தில் வந்து இதெல்லாம் நான் ஐடென்டிஃபை பண்ணலை. ஸோ அதனால் எந்த விதமான பிரச்சனையும் இல்லை. இப்போதைக்கு இதுக்குள்ளெல்லாம் நுழைய முடியாது. லார்ஜ் கேப்பில் நமக்கு ஆப்பர்ச்சுனிட்டி கிடச்சிது, பிஎஸ்யூ பேங்க்கை ஐடென்டிஃபை பண்ணோம். இதெல்லாமே போதுமான ஒன்றா தான் என் கண்ணுக்கு வந்து படுது. எனக்கு என்னை பொறுத்த வரைக்கும் இது நான் பண்ணது போதுமான ஒன்றா தான் நான் வந்து பார்க்குறேன். ஸோ மேபி ஃபர்தராக ஃப்யூச்சரில் தான் இந்த பங்குன்ட்டு இல்லை, வேறு இடத்துலையும் ஆப்பர்ச்சுனிட்டி வரலாம். அதை வந்து நம்ம பிடிப்பதை பற்றி திங்க் பண்ணலாம். ஸோ அடுத்தது என்டிபிசி கிட்டேருந்து ஒரு அப்டேட் வந்திருக்கு. ஸோ நம்ம பல முறை வந்து டிஸ்கஸ் பண்ணியிருக்கோம். ஸோ இந்த எம்ஓயு அதுக்கப்புறம் ஒரு கான்ட்ராக்ட் வின் பண்ண மாதிரியான ஒரு விஷயங்கள் எல்லாம் காரணம் காட்டி நம்ம பங்குகளை வந்து பிடிக்க முடியாதுன்ட்டு இப்போ அந்த மாதிரியான ஒரு விஷயம் வந்திருக்கு. என்டிபிசி பார்த்திங்கன்னா ஒரு 1300 மெகாவாட் கிட்ட ஒரு 15,000 கோடி வரைக்கும் எக்ஸ்பேண்ட் பண்ண போகிறதா, ஒரு செலவு பண்ணி எக்ஸ்பான்ஷன் வந்து ராஜஸ்தானில் பண்ண போகிறதா ஒரு எம்ஓயு வந்து போட்டிருந்தாங்க. ஆனால் இப்போது ஸோ அது பார்த்திங்கன்னா ஆல்மோஸ்ட் கேன்சல் ஆகக்கூடிய சூழ்நிலையில் இருக்கிறதா டேட்டா வந்திருக்கு. ஸோ இதனால் அந்த இடத்துல எக்ஸ்பான்ஷன் வந்து நடக்காது அப்படிங்கிற ஒரு எதிர்பார்ப்பு தான் மார்க்கெட்டுக்கு இருந்துட்டு வந்துட்டு இருக்கு. இது என்டிபிசியை பொறுத்த வரைக்கும் ஒரு negative news. But already capacity பொறுத்த வரைக்கும் என்டிபிசி தரமான ஒரு இடத்துல இருந்துட்டு வந்துட்டு இருக்காங்க. ஸோ ஃபர்தராகவும் ஒரு நல்ல க்ரோத் நடக்கும். பட் திரும்ப நமக்கு சான்ஸ் கிடச்சிதுன்னா ஸோ உள்ள போகிறத பற்றி திங்க் பண்ணலாம். இப்போ இன்னொரு பக்கம் டாடா பவர் பார்த்திங்கன்னா சரிவை வந்து சந்திச்சுட்டு வந்துட்டு இருக்கு. ஸோ மேபி மார்க்கெட்டில் இந்த ஒரு டவுன்ஃபால் இருந்துகிட்டே இருந்ததுன்னா நமக்கு பல இடத்துலையும் அக்யூமுலேட் பண்ணுறதுக்கான ஒரு வாய்ப்பு ஏற்படும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஸோ இப்போ இருந்தே 3 நாள் இருக்குது, ஜாலியாக பார்த்தீங்கன்னா உட்காந்து நல்ல தரமான பங்குகளை வந்து அனாலிசிஸ் பண்ணுங்கள். ஸோ நானும் பலரும் பார்க்குற பலரோட கமெண்ட்டும் பார்க்குறேன். ஸோ அவங்களுடைய ஒரு கேள்வியெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒன்று ஹைலி ஓவர் வேல்யூட் பங்குகளை வந்து கேட்குறாங்க. ஸோ இன்னும் சிலர் பார்த்தீங்கன்னா ரொம்ப சின்ன சின்ன பங்குகளை பற்றியெல்லாம் வந்து கேட்குறாங்க. ஸோ அந்த மாதிரி பங்குகள் பக்கம் போகிறதுலலாம் எதுக்கு ஆர்வம் காட்டுறாங்க அப்படின்ட்டு எனக்கு சுத்தமாக வந்து புரியல. டியூப் இன்வெஸ்ட்மெண்ட் பற்றி கேட்டிருந்தாங்க. ஸோ டியூப் இன்வெஸ்ட்மெண்ட் கரெக்டாக ஒரு நல்ல ஒரு ஓவர் வேல்யூட் பொசிஷனில் இருக்குது. இந்த செக்டார் பங்குகள் பார்த்திங்கன்னா சரிவடைஞ்சிட்டு தான் வந்துட்டுருக்கு. எதுவுமே பார்த்திங்கன்னா இப்போது ஒரு நல்ல பர்ஃபார்மன்ஸ்லாம் வந்து கொடுக்கல. ஸோ அதனால் நம்ம இந்த இடத்துல க்ரோத் அப்படின்னு பார்க்கும்போது பெருசாக இல்லை. ஸோ இங்கெல்லாம் நம்ம பெருசாக வந்து ரியாக்ட் பண்ணணுங்கிற அவசியம் இல்லை. நல்லா கரெக்ட் ஆயிருக்கு அப்படிங்கிறக்காக. ஸோ இந்த பங்கும் நல்ல ஒரு கரெக்ஷனை தான் வந்து டெலிவர் பண்ணியிருக்கு. ஆல்மோஸ்ட் பார்த்திங்கன்னா 50% வந்து கரெக்டாக இருக்குது. ஸோ இந்த 50% கரெக்டாக இருக்குது அப்படிங்கிறக்காக ஒரு பங்கை வந்து நம்ம பிடிக்கலாமான்னு கேட்டால் கண்டிப்பாக வந்து இது மட்டுமே போதாது. ஸோ இன்னும் பல காரணங்களை நம்ம பார்க்கணும். பிஸ்னஸை நல்லா அண்டர்ஸ்டாண்ட் பண்ணி ஸோ இந்த பிஸ்னஸ்லேருந்து ஃப்யூச்சர் க்ரோத் எப்படி இருக்குங்கிறதெல்லாம் நம்ம பார்த்தா மட்டும்தான் அந்த பங்கு 50% இறங்குனாலும் அதில் நம்ம ஆப்பர்ச்சுனிட்டியை வந்து தேட முடியுங்கிறத நீங்கள் கண்டிப்பாக வந்து புரிஞ்சுக்கணும். ஸோ திரும்ப ஃப்யூச்சர் க்ரோத் வந்து ரொம்ப வேகமாக இருக்கணும். இப்போ இருக்கிறத விட வேகமான ஒரு க்ரோத்தை நிறுவனம் தந்தால் தான் ஸோ வேல்யூவேஷன் சஸ்டெயின் ஆகும். அதர்வைஸ் பார்த்திங்கன்னா வேல்யூவேஷன் சஸ்டெயின் ஆவதற்கான வாய்ப்பு ரொம்ப கம்மி இந்த மாதிரி பங்குகளை பொறுத்த வரைக்கும். ஸோ சரியாக கரெக்டாக வந்து முதலீடு பண்ணுறதுக்கு ட்ரை பண்ணுங்கள். ஸோ செக்டார் ரொம்ப முக்கியம், அதையும் வந்து மைண்டில் வச்சுக்கோங்க. ஸோ நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா காட்ரேஜ் கன்சியூமரோட ரிசல்ட் வந்திருக்கு. ஸோ இவங்களுடைய ரிசல்ட் பார்த்தீங்கன்னா நல்லா இருக்குது. ப்ராஃபிட் பார்க்கும்போது ஃப்ளாட்டாக வந்து தெரிஞ்சாலும் கூட அது வந்து டேக்ஸ் எக்ஸ்பென்ஸ்னால தான். ஸோ அது வந்து ப்ராஃபிட் வந்து ஃப்ளாட்டாக இருக்குது. அதர்வைஸ் இவங்களுடைய ஆப்ரேட்டிங் ப்ராஃபிட் பார்த்திங்கன்னா பெட்டராக தான் வந்து இருக்குது இந்த காலாண்டை பொறுத்த வரைக்கும். ஸோ அதர் இன்கம் வந்து நெகட்டிவ்க்கு போயிருக்கு, இது ஒரு ரீசன். ஸோ டேக்ஸும் கொஞ்சம் ஏற்றிருக்காங்க, அது ஒரு ரீசன். ஸோ மார்ஜின் பார்த்திங்கன்னா இந்த காலாண்டில் அகெயின் கொஞ்சம் பழைய இடத்துக்கு வந்திருக்காங்க. 21% பார்த்திங்கன்னா ஆப்ரேட்டிங் மார்ஜின் இந்த காட்ரேஜ் கன்சியூமருக்கு இருக்குது. ரெவன்யூவும் பார்க்கும்போது க்ரோ ஆயிருக்கு. ஸோ ஓவராலாக ஒரு பெட்டர் பர்ஃபார்மன்ஸை கொடுத்துருக்காங்க. பங்கும் பார்த்திங்கன்னா ஒரு பீக்கில் தான் நின்று ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. ஸோ இந்த பீக் நமக்கு வேலைக்கே வந்து ஆகாது. ஸோ சில ஒரு எஃப்எம்சிஜி பங்குகளை பார்த்திங்கன்னா நான் வந்து ஃபோக்கஸ் பண்ணியிருக்கேன். ஸோ ஆல்மோஸ்ட் வந்து ஐடிசி ஒரு நல்ல இடத்துல வந்து டவுனில் வந்து கீழே கடந்துட்டுருக்கு. அதே மாதிரி ஹெச்யூஎல் இப்போ அதுவும் கொஞ்சம் வந்து ஏறிடுச்சு. பட் அதுவுமே இன்னும் பழைய பீக்கெல்லாம் வந்து தொடலை. ஸோ ஒரு பெரிய கம்பெனிஸே இன்னும் பெரிய பீக்கை தொடாமல் இருக்குது. ஆனால் காட்ரேஜ் கன்சியூமர் 65 PEல பார்த்தீங்கன்னா ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. ஆல்மோஸ்ட் பீக்கில் இருக்குது. இவன் மட்டும் இல்லை, மேரிகோ பாருங்கள். மேரிகோ பார்க்கும்போதும் ஓவர் வேல்யூட் ஸ்டாக்கு தான். அதுவுமே வந்து ஒரு நல்ல பீக்கில் தான் வந்து ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. ஸோ இப்போ ரொம்ப பீக்கில் இருக்கக்கூடிய பங்கு ரொம்ப ஆபத்து. எஃப்எம்சிஜி பங்காக இருந்தாலும் எதாக இருந்தாலும் சரி, அந்த செக்மெண்ட்டில் லீடரே நமக்கு அட்ராக்டிவாக கிடைக்கும்போது நம்ம லீடரை தான் வந்து ஃபோக்கஸ் பண்ணணும். மேபி இது வந்து ஃப்யூச்சரில் அட்ராக்டிவான இடத்துக்கு நமக்கு கிடைச்சதுன்னா அப்போ இதை பற்றி திங்க் பண்ணுறதை பற்றி நம்ம ட்ரை பண்ணலாம். ஸோ நெக்ஸ்ட் குளோபல் அப்டேட் நம்ம தனியாக ரீட்டைல் ஆப்ஷன் குளோபலில் இன்றைக்கி டிஸ்கஸ் பண்ண முடியாது. ஸோ இப்போ வந்து இன்டெலோட ரிசல்ட்டு நேற்றே டிஸ்கஸ் பண்ணணும்னு நான் நினச்சேன், மறந்துட்டேன். ஸோ எந்த மாற்றமும் இன்டெலோட ரிசல்ட்டில் இல்லை. சொல்லப்போனால் இந்த காலாண்டில் ஒரு $300 மில்லியன் கிட்ட லாஸ் தான் பண்ணியிருக்காங்க. ரெவன்யூ அதில் எந்த விதமான ஒரு பர்ஃபார்மன்ஸும் இல்லை. எப்பவும் பண்ணக்கூடிய அதே ஒரு வருமானத்தை தான் இந்த காலாண்டுலையும் பண்ணியிருக்காங்க. ஸோ ரீசன் இப்போதைக்கு பார்த்தீங்கன்னா கதையை சொல்லி தான் இன்டெலை ஏற்றிட்டு இருக்காங்க. நம்ம தொடர்ந்து டிஸ்கஸ் பண்ணிகிட்டு இருக்கோம். ஸோ நம்ம இப்போது இன்டெல்ல என்ன ஒரு விஷயத்தை பாசிட்டிவாக பார்த்துட்டு இருக்கோங்கிறது நண்பர்களுக்கு புரிஞ்சிருக்கும். ஏன்னா நம்ம தொடர்ந்து இதை பற்றி பேசிகிட்டு இருக்கோம். ஒன்று, ஃப்யூச்சரை நம்ம பேஸ் பண்ணுறோம். ஸோ ஃப்யூச்சரில் இன்டெல் பார்த்திங்கன்னா ஃபவுண்ட்ரி டீல்ஸை வந்து செக்யூர் பண்ணுவாங்கங்கிற எதிர்பார்ப்பு இருக்குது. ரீசெண்டாக ஆப்பிளோட மிட்ரேஞ்ச் சிப்புக்கான டீலை வந்து செக்யூர் பண்ணியிருக்காங்கன்ட்டு நம்ம பார்த்தோம். ஸோ அமேசான், மைக்ரோசாஃப்ட் இந்த மாதிரி கஸ்டம் சிப்போட டீலும் வந்து செக்யூர் பண்ணுவாங்க அப்படிங்கிற எதிர்பார்ப்பு பார்த்திங்கன்னா இருந்துட்டு வந்துட்டுருக்கு. ஸோ இதெல்லாம் பார்த்திங்கன்னா நம்ம ஃப்யூச்சரை பேஸ் பண்ணி தான் பண்ணியிருக்குமே தவிர இப்போ கரண்ட்டாக பிஸ்னஸ்லேயோ இல்லை ஃபண்டமெண்டல்லையோ இன்டெல் ஏதாச்சும் சேஞ்ச் நடந்திருக்கான்னு கேட்டால் எந்த சேஞ்சும் இல்லை. ஃப்யூச்சரை பேஸ் பண்ணி தான் இன்டெல்ல இப்போ பார்த்தீங்கன்னா ரேலி ஏற்பட்டுட்டு இருக்கு. ஸோ இப்போது இவங்களுடைய இந்த கம்ப்யூட்டிங் கிளைண்ட் கம்ப்யூட்டிங் பிஸ்னஸும் கொஞ்சம் சூடு பிடிக்கிற மாதிரி தான் வந்து தெரியுது. அகைன் பார்த்தீங்கன்னா இன்டெல் ஒரு நல்ல ப்ரொமோஷன் பண்ணுறதுக்கு ஆரம்பிச்சுட்டாங்க. பயங்கரமாக பார்த்தீங்கன்னா ப்ரொமோஷன் பண்ணிகிட்டு இருக்கிறத நான் வந்து கண்கூடாக வந்து பார்த்துட்ருக்கேன். ஒரு 2 வருஷம் முன்னாடி இன்டெல் ப்ரொமோஷனே பண்ணலை, ரொம்ப லெத்தாஜிக்காக வந்து இருந்தாங்க.
ஃப்ரீயாக விட்டாங்க. ஏன்னா நம்ம தானே எல்லாம் நம்ம தான் இந்த இடத்துல செக்மெண்ட் லீடராக இருக்கோம். நம்மளை தாண்டி எவன்டா அப்படிங்கிற மாதிரி இருந்தாங்க. அந்த டைமை AMD use பண்ணி கெத்தாக வளர்ந்துட்டாங்க. ஸோ பல இன்னோவேஷனை இன்டெல் வந்து தவிர்த்துட்டாங்க. பட் இப்போ திரும்பவும் ரொம்ப வேகமாக இயங்கிட்டு வந்துட்டு இருக்காங்க. ஸோ ப்ரொமோஷனும் பயங்கரமாக போயிட்டுருக்கு. அவங்களுடைய கிளைண்ட் கம்ப்யூட்டிங் பிஸ்னஸும் சூடு பிடிக்கும் அப்படின்னு நான் எக்ஸ்பெக்ட் பண்ணுறேன். கூடவே டேட்டா சென்டர் CPU market ஷேரும் வந்து தொடர்ந்து இழந்துட்டு வந்துட்டு இருக்காங்க. அங்கேயும் வந்து கொஞ்சம் சூடு பிடிக்கும் அப்படின்னு தான் நான் எக்ஸ்பெக்ட் பண்ணுறேன். வெயிட் பண்ணி நம்ம பார்ப்போம் என்ன நடக்குதுன்ட்டு. இதெல்லாம் வந்து உடனே நடக்கக்கூடிய காரியங்கள் இல்லை. ஸோ இதெல்லாம் நடப்பதற்கு இன்னும் 2 வருடம் டைம் எடுக்கும் அப்படின்னு தான் என்னோட எக்ஸ்பெக்டேஷன் இருக்குது. ஸோ நம்ம பொறுத்திருந்து பார்ப்போம். அடுத்தது நோவோ நோர்டிஸ்க் கிட்டேருந்து ஒரு அப்டேட் வந்திருக்கு. நோவோ பார்த்திங்கன்னா இந்த ஃபஸ்ட்டு ஒரு ஃபுல் வீக்கில் பார்த்திங்கன்னா 18,000 ப்ரிஸ்கிரிப்ஷன் பார்த்திங்கன்னா இந்த ஓரல் வீகோவி ட்ரக்குக்கு வந்து கொடுத்துருக்கிறதா டேட்டா வந்திருக்கு. ஸோ இது வெறும் ஒரே வாரத்தில், முழு ஒரு வாரத்தில் வந்து இத்தனை ஒரு ப்ரிஸ்கிரிப்ஷன் வந்து நடந்திருக்கு. ஸோ இதுவே பெரிய ஒரு விஷயமா நோவோ நார்டிஸ்க்கு வந்து பார்க்கப்படுது. ஸோ இதனால் பங்கும் பார்த்திங்கன்னா ஒரு பாசிட்டிவ் பர்ஃபார்மன்ஸை வந்து போஸ்ட் பண்ணியிருக்கு. ஸோ இது வெறும் ப்ரிஸ்கிரிப்ஷன் டேட்டா தான். இது போக OTC, so இன்னும் நிறையா ஆன்லைனில் விற்கிறது, இந்த மாதிரி நிறையா இருக்குது. ஸோ அதோட டேட்டாலாம் நமக்கு இன்னும் கிடைக்காம தான் வந்து இருந்துகிட்ருக்கு. ஸோ இப்போதைக்கு கிடைச்ச டேட்டா இதுதான். ஸோ இப்போ வரைக்கும் ஒரு ஃபஸ்ட்டு மூவர் அட்வான்டேஜாக நோவோ நார்டிஸ்க் வந்து கெயின் பண்ணியிருக்காங்க. ஒரு பக்கம் டென்மார்க் யூஎஸ்க்கு நடுவில் இந்த கிரீன்லாண்ட் பஞ்சாயத்து ஓடிட்டுருக்கு. ஸோ இன்னொரு பக்கம் இந்த நோவா நார்டிஸ்க்கும் அங்கே பிஸ்னஸ் பண்ணிட்டு தான் இருக்காங்க. பட் பெருசாக பாதிக்காது அப்படின்ட்டும் வந்து நிறுவனம் தரப்புலேருந்து ஒரு அப்டேட் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ என்ன நடக்குதுன்னு பார்ப்போம். இப்போ தான் அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக ரெக்கவர் ஆகிருக்கு, ப்ராஃபிட்டுக்கு வந்து ட்ரேட் ஆகிட்டுருக்கு. ஸோ நிலைக்கும் அப்படின்ட்டு நம்ம எதிர்பார்க்கலாம். ஸோ தொடர்ந்து வரக்கூடிய அப்டேட் நம்ம ட்ராக் பண்ணுவோம். என்ன நடக்குதுங்கிறத நம்ம பொறுத்திருந்து வந்து பார்ப்போம். மேபி ஏதாச்சும் ஒரு இம்பார்ட்டண்டான ஒரு விஷயம் இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக எந்த வகையிலையாச்சும் உங்கள் கூட அதை நான் ஷேர் பண்ணிடுவேன். ஓகே, ஸோ இந்த வீடியோவில் நம்ம பல இன்ஃபர்மேஷன் பற்றி டிஸ்கஸ் பண்ணியிருப்போம். பயனுள்ளதாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். ஈவினிங் நம்ம இன்னொரு ஒரு வீடியோவில் மீட் பண்ணுவோம். பாய் மக்களே.